Hi my dear friends, வணக்கம் அண்ட் welcome to enaku piditha samayal. Friends, நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு பத்து நாள் மட்டும் பாலாடை எடுத்து வச்சு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணினாங்க. அதிலிருந்து வெண்ணெய் நெய்யெல்லாம் எப்படி ஈஸியாக ரெடி பண்ணலாம், ஒரு பத்து நிமிஷம் கூட இல்லாமல் ஈஸியாக டக்குன்னு ரெடி பண்ணலாங்க. சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா வெண்ணெய் வந்து கொஞ்சம் கூட வேஸ்ட் பண்ணாமல் சூப்பராக ரெடி பண்ணலாம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ காலையில் நல்லா பால் காய்ச்சி ஆறுனதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிட்டிங்க அப்படின்னா சாயந்தரம் டைம் டீ காஃபி போடுவேன் இல்லைங்களா, அதுக்கு முன்னாடி இந்த பாலாடை மட்டும் எடுத்து இந்த மாதிரி ஒரு சின்ன டிஃபன் பாக்ஸில் போட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஒரு பத்து நாள் மட்டும் எடுத்துக்கலாங்க. உங்களுக்கு வந்து ஆடை கொஞ்சமாக லைட்டாக வருது அப்படின்னா ஒரு பதினஞ்சு நாள் பக்கம் கூட நீங்கள் எடுத்து இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணிக்கலாம். இப்போ மிக்சி ஜார் எடுத்து நம்ம பாலாடை இருக்கு இல்லைங்களா, ஒரு டிஃபன் பாக்ஸில் இருக்கிறது மட்டும் உள்ளே சேர்த்துட்டு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு ஒரு அஞ்சாறு ஐஸ் கட்டி உள்ளே சேர்த்துக்கலாங்க. இதை சேர்க்கும் போது பார்த்துட்டிங்க அப்படின்னா சீக்கிரமாக அந்த வெண்ணெய் திரண்டு வரும். இப்போ ஐஸ் கட்டிக்கு பதிலாக நீங்கள் ஐஸ் வாட்டர் கூட சேர்த்துக்கலாங்க. அது சேர்க்கும்போது கூட நல்லா ஜில்லுன்னு இருக்கு இல்லைங்களா, சீக்கிரமாக நமக்கு வந்து வெண்ணெய் திரண்டு வந்துடும். அதே மாதிரி நீங்கள் இந்த மாதிரி பாலாடை சேர்க்கும் போது தண்ணி கொஞ்சம் அதிகமாக சேர்த்துட்டிங்க அப்படின்னா தான் டக்குன்னு வருங்க. இப்போ பாருங்கள், நம்ம கொஞ்சமாக சேர்த்துட்டோம் அப்படின்னா நீங்கள் ஓப்பன் பண்ணிவிட்டு மறுபடியும் கூட இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. ஒரு டம்ளர் பத்தல அப்படின்னா இன்னொரு டம்ளர் அளவுக்கு கூட உள்ளே சேர்த்துட்டு இன்னொரு டைம் வந்து நல்லா அடித்து எடுத்துக்கலாம். ஸ்டார்டிங்லேயே நம்ம ரொம்ப தண்ணி சேர்த்துட்டோம் அப்படின்னா ஃபுல்லாக சிந்திட்டு இருக்கு இல்லைங்களா, அதனால் ஒரு டம்ளர் சேர்த்துட்டு லைட்டாக நீங்கள் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்து எடுத்துட்டிங்க அப்படின்னா வெண்ணெய் பாருங்கள் அழகாக ரெடியாகி வந்துருச்சு. இதை விட சின்ன மிக்சி ஜாராக இருந்துச்சு அப்படின்னா பாதி அளவுக்கு மட்டும் ஆடை தண்ணி சேர்த்து நீங்கள் அடித்து எடுத்துக்கலாங்க. இப்போ இது எல்லாமே வந்து நம்ம அப்படியே ஒரு பாத்திரத்துக்கு மாற்றணும் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சம் வெண்ணெய் வேஸ்ட் ஆகுது இல்லைங்களா. அதுக்காக ஒரு சின்ன டிப் என்ன அப்படின்னா இந்த மாதிரி ஒரு பெரிய சைஸ் வடிகட்டி எடுத்துக்கலாங்க. எடுத்துட்டு அதோட உள்ளே சேர்த்துட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் கூட அந்த வெண்ணெய் நமக்கு வேஸ்ட் ஆகாதுங்க. இந்த டிப்பில் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம அப்படியே ஒரு பாத்திரத்தில் சேர்க்கும்போது கண்டிப்பாக கொஞ்சம் கொஞ்சம் வெண்ணெயாவது வேஸ்ட் ஆகுது இல்லைங்களா. இந்த மாதிரி டிப்பில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அதே மாதிரி அந்த மோராட்டம் இருக்குது இல்லைங்களா, அதுவும் நம்ம கொஞ்சம் கூட தேவைப்படாது, ஃபுல்லாக நம்ம வடித்து எடுத்துக்கலாம். இப்போ இன்னொரு டிஃபன் பாக்ஸில் இருந்துச்சு இல்லைங்களா, அந்த பாலாடை ஃபுல்லாக உள்ளே சேர்த்துட்டு ஐஸ் வாட்டர் ஐஸ் க்யூப் எது வேணாலும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா அடித்து எடுத்துட்டிங்க அப்படின்னா செகண்ட் டைம் பாருங்கள் சூப்பராக ரெடி ஆகி வந்துருச்சு. இது அதே மாதிரி நம்ம அதே வடிகட்டியில் சேர்த்து ஃபுல்லாக வடித்து எடுத்துக்கலாங்க. ஒரு சிலர் பார்த்துட்டிங்க அப்படின்னா நெய் ரெடி பண்ணும்போது லைட்டாக அந்த பேட் ஸ்மெல் வர மாதிரி இருக்குது இல்லைங்களா, அது அதிகமாக வராமல் இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி வெண்ணெய் எடுத்ததுக்கப்புறம் ஒரு அகலமான பாத்திரத்தில் கொஞ்சமாக ஐஸ் வாட்டரோ இல்லை நார்மல் தண்ணியில் கூட நீங்கள் கொஞ்சமாக ஐஸ் க்யூப் உள்ளே சேர்த்துட்டு ஒரு ரெண்டு மூணு தண்ணியில் இந்த மாதிரி வாஷ் பண்ணி எடுத்துக்கலாங்க. சும்மா ரெண்டு மூணு தண்ணியில் அப்படியே உள்ளே போட்டு போட்டு எடுக்கக்கூடாதுங்க. கை வச்சு நான் செஞ்சுட்டு இருக்கேன் இல்லைங்களா, இந்த மாதிரி ஃபுல்லாக நம்ம ரெடி பண்ணி எடுத்துட்டிங்க அப்படின்னா நெய் ரெடி பண்ணும்போது கொஞ்சம் கூட அந்த பேட் ஸ்மெல் இல்லாமல் இருக்குங்க. அவ்வளோதாங்க. ஒரு கால் மணி நேரம் கூட இல்லாமல் சூப்பராக நம்ம வெண்ணெய் ரெடி பண்ணிட்டு இல்லைங்களா. வெண்ணெய் வேறு ஏதாச்சும் நீங்கள் ரெடி பண்ணுற ஐடியா இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சமாக எடுத்து ஒரு டிஃபன் பாக்ஸில் போட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கலாங்க. மீதி இருக்கிற எல்லாமே நம்ம நெய் ரெடி பண்ணிக்கலாம்.
நெய் ரெடி பண்ணும்போது ஃபுல்லாக அந்த பிளாக் கலராக குட்டி குட்டியாக வரும் இல்லைங்களா, அப்படி வராமல் இருக்க ஒரு சின்ன டிப் நான் ஷேர் பண்ணியிருக்கேங்க. ரொம்ப ஈஸி தான், என்னென்னு பார்த்துடலாம் வாங்க. இப்போ வெண்ணெய் ஃபுல்லாக ஒரு கடாயில் சேர்த்துட்டு நல்லா லோ ஃப்ளேமில் வச்சிடலாங்க. வச்சுட்டு நம்ம கரண்டி வச்சு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டு அப்படியே விட்டுருவோம் இல்லைங்களா. அப்படி விடாமல் என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம வந்து நெய் ரெடி ஆகிற வரைக்கும் ஒரு அஞ்சு நிமிஷம் கூட இருக்காதுங்க. நல்லா கிட்ட நின்று ஃபுல்லாக இந்த மாதிரி கரண்டி வச்சு கலந்து விட்டுட்டே இருந்தீங்க அப்படின்னா அந்த குட்டி குட்டியாக கருப்பாக இருக்குது இல்லைங்களா, அது கொஞ்சம் கூட வராமல் இருக்குங்க. நானே ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணேன். இந்த டிப் எனக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நம்ம என்னதான் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு டைம் கலந்து விட்டு அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா அந்த குட்டி குட்டியாக கருப்பு கருப்பாக நிறைய இருக்குது இல்லைங்களா, அப்படி இல்லாமல் இருக்க இந்த டிப் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணாதவங்க கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஆஃப் பண்ணி கீழே எடுத்து வச்சிடலாங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம வடித்து ஒரு பாத்திரத்தில் ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சிடலாம். நீங்கள் ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சாலும் டக்குன்னு நெய் ரெடி ஆனாலும் அது பார்த்துட்டிங்க அப்படின்னா அவ்வளோவா நல்லா இருக்காதுங்க. ஸோ லோ ஃப்ளேம்லேயே நல்லா கரண்டி வச்சு கலந்து விட்டுட்டே இருந்தீங்க அப்படின்னா சூப்பரான நம்ம நெய் ரெடி ஆயிடுச்சு இல்லைங்களா. கண்டிப்பாக இந்த வீடியோ நிறைய பேருக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்ச லைக் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.